எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும் இந்த சப்ஜெக்ட்ல ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷினும் அதுக்கு கீழே என்னென்ன சைடு ஹெட்டிங்லாம் வரும் அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு 10 மார்க்குக்கும் அந்த முக்கியமான குறிப்புகள் என்ன அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் 3 யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷினும் அது கீழே என்னென்ன தலைப்பு வரும் சொல்லி நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தாச்சு. சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 4 யூனிட் 5 இந்த ரெண்டு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷினும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள் வரும் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இதோட இன்னைக்கு வந்து இந்த சப்ஜெக்ட் 5 யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஷின் முடிஞ்சு. அடுத்த கிளாஸ்ல இந்த சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் 1 மார்க் கொஷின் வந்து நான் அப்லோட் பண்றேன். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஒவ்வொரு 10 மார்க்கும் அது கீழே ஒவ்வொரு சைட் ஹெட்டிங் கொடுக்கும் பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். நான் ஒவ்வொரு வீடியோல நான் சொல்றேன். ஏன்னா கொஷின் வந்து இன்டெரக்டாக கேட்டாலோ இல்லை தெரியாத கொஷின் வந்தாலோ இந்த தலைப்புகளாக வச்சு அது ரிலேட்டடாக ஓனாக எழுதுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு அரியரே வராது, எக்ஸாம் நல்ல மார்க்கு நீங்கள் எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ அந்த ரெண்டு யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல இந்த BEd first year second semester கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் மொத்தமாக அனுப்பிச்சு வச்சிருவேன். அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் important 5 mark question 10 mark question உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் போவோம். இப்போ பாருங்க, பள்ளி மேலாண்மையும் நிர்வாகமும். இதுல வந்து unit 4 important 10 mark question. Unit 4 யூனிட் 4ல ஒரு 4 இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு நான் செலக்டடா நம்ம கிளாஸ் ஜாயின் எல்லாத்துக்கும் 3 10 மார்க் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அனுப்பிச்சிருப்பேன். இதுல வந்து ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். எதுக்காகனா நம்ம தலைப்பு தான் படிக்க போறோம். சரிங்களா? ஒருவேளை அதை கேட்டாங்கன்னா அந்த தலைப்பு வச்சு உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதுல பள்ளி நிர்வாகத்தில் ஆசிரியர்களது பங்கு மற்றும் பணிகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி நிர்வாகத்தில் தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியையின் பங்கு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி திட்டம். ஃபோர்த் கொஸ்டின் கல்வியில் ஜனநாயக நிர்வாகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபோர்த் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த 4 கொஸ்டின் பார்த்தாச்சு. இந்த 4 கொஸ்டின் கீழே என்னென்ன தலைப்புல வரும் சொல்லி பார்ப்போம். சரிங்களா? இப்போ இந்த தலைப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க நல்லா மனப்பாடம் ஒன் டைம் எழுதி பார்த்துட்டு நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பிச்சிருப்பேன். இப்போ ஃபர்ஸ்ட் தலைப்பு எடுத்து பாருங்க, கண்காணிப்பாளர். நான் அனுப்புற நோட்ஸ்ல போய் எடுத்து பாருங்க, கண்காணிப்பாளர் என்னென்ன விஷயம்லாம் கொடுத்துருக்கேன், அந்த முக்கியமான விஷயத்தெல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. இப்படி படிச்சீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம், எக்ஸாம் நல்லாவும் எழுதலாம். சரிங்களா? இப்போ இதை பொறுத்தவரைக்கும் என்னென்ன தலைப்பு வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் அதாவது பள்ளி நிர்வாகத்தில் பள்ளி நிர்வாகத்தில் ஆசிரியர்களின் பங்கு மற்றும் பணிகள். பள்ளி நிர்வாகம் பண்றதுல ஆசிரியருக்கு என்னென்ன பணிகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஒன்னு, கண்காணிப்பாளராக, பள்ளியை வந்து ஆசிரியர் கண்காணிப்பாளராக இருக்காரு. 2, மேற்பார்வையிடுபவராக இருக்காரு. 3, திட்டமிடுபவராக இருக்காரு. 4, கட்டுப்படுத்துபவராக இருக்காரு. 5, ஆசிரியரின் பொறுப்புகள், அந்த ஸ்கூல்ல ஆசிரியரோட பொறுப்புகள் என்ன இருக்கு. ஆசிரியரின் கடமைகள், 2 கடமைகள் இருக்கு. 1, மாணவர்கள் பால் ஆசிரியருக்குள்ள கடமைகள். அடுத்து தான் சார்ந்திருக்கும் கல்வி நிறுவனம் தொடர்பாக ஆசிரியர் கடமைகள். 3, சமுதாயத்தின் பால் ஆசிரியருக்குள்ள கடமைகள். சரிங்களா? இந்த ஆறாவது தலைப்பு கீழே இந்த 3 இது வருது. சரிங்களா? சோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான தலைப்பு. இப்போ இந்த தலைப்புகள்லாம் நீங்க பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். ஓகே, இந்த கேள்வியில் இவ்வளவுதான் இருக்கு அப்படின்ற உங்களுக்கு ஒரு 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 கான்பிடன்ட் வந்துடும். எக்ஸாம் நம்ம எழுதிடலாம் ஒரு நம்பிக்கை வந்துடும். சரிங்களா? இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பள்ளி நிர்வாகத்தில் தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியையின் பங்கு. தலைமை ஆசிரியருடைய பங்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். 1, தலைமை ஆசிரியரின் முக்கிய பங்கு பணிகள். 2, நிர்வாக மேலாளர். 3, கற்பித்தல் சார் பணிகளுக்கான தலைவர். 4, மனித உறவுகள் வளர்த்திட உதவுபவர். 5, மாற்றத்திற்கான முகவர். 6, சிக்கல்களுக்கு தீர்வு காண்பவர். 7, ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் நிலைநாட்டுபவர். அப்ப பள்ளி சம்பந்தமா தலைமை ஆசிரியர் பத்தி வந்துச்சுன்னா இந்த 7 தலைப்புகள்ல நீங்க கொண்டு வந்துடணும். இந்த 7 தலைப்பு எழுதி நீங்க வாட்ச் பண்ணிட்டாவே உங்களுக்கு நல்ல மார்க் கிடைச்சிடும். சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் பார்ப்போம். பள்ளி திட்டம். பள்ளியில என்னென்ன திட்டங்கள் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன்னு, இடைநிலை கல்விக்குழுவின் பரிந்துரைகள். 2, கல்வி நிறுவனத்திற்கான அமைவிடம், அந்த சுற்றுச்சூழல் எப்படி இருக்கணும். அதுக்கு ரெண்டு தலைப்பு இருக்கு. சுற்றுச்சூழல் எப்படி இருக்கணும், அடுத்து தவிர்க்க வேண்டிய அமைவிடங்கள், எந்த இடத்துல பள்ளி இருக்கக்கூடாது, எந்த இடத்துல கிளாஸ் இருக்கக்கூடாது, அந்த தவிர்க்க வேண்டிய அமைவிடங்கள் இருக்கு. சரிங்களா? மூணாவது தலைப்பு கட்டிடங்கள். கட்டிடங்கள் எப்படி இருக்கணும், ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நிர்வாக கட்டிடம், ஆய்வகம், பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வர் அறை, கணினி கட்டிடம். இந்த கட்டிடம் கீழே நாலு வரும். சரிங்களா? அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்க, கோத்தாரி கல்விக்குழுவின் பரிந்துரைகள். 5, ஆசிரியர் அறைகள். 6, வகுப்பறைகள். 7, நூலகமும் படிப்பறையும். 8, ஆய்வகங்கள். 9, விளையாட்டு மைதானம். 10, கழிப்பறைகள். 11, தோட்டம். 12, அறைகலன்கள். 13, சிற்றுண்டிச்சாலை அல்லது மதிய உணவு கூடம். இதுல வந்து 13 தலைப்புகள் வருது. சரிங்களா? இந்த 13 தலைப்பு பார்த்தவனையும் உங்களுக்கு மார்க் கொடுத்துருவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல்வியில் ஜனநாயக நிர்வாகம், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதுல ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, ஜனநாயக நிர்வாகம் என்பதன் பொருள். செகண்ட் பாருங்க, ஜனநாயக நிர்வாகத்தின் கோட்பாடுகள். இந்த கோட்பாடுகள் கீழே ஒரு 4 தலைப்பு இருக்கு. சிறந்த தத்துவம், சுதந்திரம், மாணவர் மையமானது, 4 நெகிழ்வுத்தன்மை. இந்த 4 தலைப்பு முக்கியமானது. சரிங்களா? அடுத்து மூணாவது தலைப்பு பாருங்க, ஜனநாயக நிர்வாகத்தை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள். நல்லா கவனிச்சுங்க, இதுல வந்து ரெண்டாவது தலைப்பு கீழே இந்த சப்ஹெட்டிங் வந்துச்சு. மூணாவது பாருங்க, ஜனநாயக நிர்வாகத்தை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கைகள். 1 ஆசிரியர் சங்கம், 2 மாணவர் சுயாட்சி, 3 பெற்றோர்களை ஈடுபடுத்துதல், 4 சமூக சேவை. இதுதான் யூனிட் 4 பொறுத்தளவுக்கு முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? அடுத்து யூனிட் 5 பொறுத்தளவுக்கு ஒரு 3 கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் கல்விக்கு நிதி அளிப்பதற்கான அமைப்பு முறை. 2 பாருங்க, UNFPA மற்றும் UNDP பற்றி விவாதிக்கவும். 3 பாருங்க, கல்விக்கு நிதி அளிப்பதில் மைய அரசின் பங்கு. சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் கல்விக்கு நிதி அளிப்பதற்கான அமைப்பு முறை. அது கீழே என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, கல்விக்கு அளிக்கப்படும் பொதுமக்களின் நிதி உதவி. அது கீழே என்னென்ன வரும் பாருங்க, தனிநபர்கள், அறக்கட்டளைகளின் நன்கொடைகள், 2 அரைக்கொடை நிதி, 3 கல்வி நிதி. ரெண்டாவது தலைப்பு பாருங்க, கல்விக்கு மாணவர்கள் பெற்றோர் நிதி அளித்தல். அது கீழே 2 இருக்கு, மாணவர் செலுத்தும் கட்டணங்கள், மாணவர்களுக்கான கல்வி கடன்கள். மூணாவது தலைப்பு பாருங்க, கல்விக்கு அரசுகள் நிதி அளித்தல். அது கீழே 3 தலைப்பு இருக்கு. 1 மைய அரசு கல்விக்கு நிதி அளித்தல், 2 மாநில அரசுகள் கல்விக்கு நிதி அளித்தல், 3 கல்விக்கு உள்ளாட்சி அமைப்புகள் நிதி அளித்தல். அடுத்து நாலாவது தலைப்பு பாருங்க, கல்விக்கு தொழிலகங்கள் நிதி அளித்தல். 5 வெளிநாட்டு நிதி உதவிகள், வெளிநாட்டு நிதி உதவிகள். இதுதான். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்க, UNFPA மற்றும் UNDP பற்றி விவாதிக்கவும். ஃபர்ஸ்ட் UNFPA, அது கீழே என்ன இருக்குன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு, கல்விக்கு நிதி அளித்தலில் UNFPA பங்கு. அடுத்து UNDP பாருங்க, கல்விக்கு நிதி அளித்தலில் UNDPயின் பங்கு. அது கீழே என்ன வருவாங்க, 1 நெருக்கடியை தவிர்த்தல் மற்றும் நெருக்கடியிலிருந்து மீளல், 2 சுற்றுச்சூழல் மற்றும் ஆற்றல், அடுத்து ஏழ்மையை குறைத்தல், அடுத்து பாலியல் நோய்களை கட்டுப்படுத்துதல். இந்த தலைப்புல வரும். சரிங்களா? அடுத்து தேர்ட் கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கல்விக்கு நிதி அளிப்பதில் மைய அரசின் பங்குகள். இதுல 2 தலைப்பு வரும். 1 மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு நிதி உதவி அளிக்கும் 3 வழிமுறைகள், 2 கல்விக்காக மைய அரசு செலவிடும் தொகை. ஸோ இதுதான் இந்த சப்ஜெக்டான சப்ஜெக்ட். இப்போ இந்த சப்ஜெக்ட்ல நமக்கு 5 யூனிட் முடிச்சு நம்ம அடுத்த கிளாஸ்ல இன்னொரு சப்ஜெக்ட் பார்ப்போம். Okay, thank you students.